Tirupur மாவட்டம் palladamத்தில் ஆசீர்வாத ஏதேன் ஜெபமையம் நடத்தும் குடும்ப ஆசீர்வாத கூடுகை பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை. சிறப்பு தேவ செய்தியாளர் பாஸ்டர் ஆரோன் பாலா, சென்னை.
என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா.
நடைபெறும் இடம் ஆசீர்வாத ஏதேன் ஜெபமையம், மூணு பார் எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு, திருவள்ளுவர் நகர், அம்மாபாளையம் ரோடு, palladam. குடும்பத்தில் பிரச்சனையா, போராட்டமா? தேவ சமூகத்தில் உங்களுக்கு சமாதானம் கிடைக்கும். உங்களை அன்புடன் அழைக்கும் பாஸ்டர் கோகுல் ஜோசப். மேலும் தொடர்புக்கு தொலைபேசி எண் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு நான்கு மூன்று எட்டு ஒன்பது ரெண்டு மூன்று. வாருங்கள், தேவ சமாதானத்தை பெற்றுச் செல்லுங்கள்.